வணக்கம் guys, welcome back to our channel Theevira Payanam. நான் உங்கள் Mahesh. Okay guys, welcome back to Havana city, old Havana city. நாங்கள் இப்போ ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பில்டிங் எல்லாம் பாருங்கள், எப்படி எப்படி அழகாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கிறது. எப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாமே பழைய காலத்து பில்டிங் தான் ஃபுல்லாக. இது வந்து ஓல்ட் ஹவானா, முழுக்க பழைய காலத்தில் கட்டின பில்டிங்கும் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட அந்த பில்டிங்கில் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா அரச காலத்தில் கட்டின பில்டிங்கள் அந்த அந்த டைப்பு ஸ்ரீலங்காவில் அரச காலத்தில் கட்டின எப்படி பில்டிங் இருக்குமோ அந்த அந்த மாதிரி தான் இந்த பில்டிங் வந்து இருக்கும். இந்த சைட் ஃபுல்லாக இருக்கிற பில்டிங் ஃபுல்லாகவே ஸ்பைனிஷ்காரர் கட்டினது வந்து ஸ்பெயின்லேருந்து வந்து ஸ்பைனிஷ்காரர் கட்டின பில்டிங் தான் இந்த சைட். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு சொன்னவர் எனக்கு அதில் ஞாபகம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஆண்டு காலம் வந்து ஸ்பைனிஷ்கார்ட்ட இந்த பில்டிங் அமைப்புகள் இருந்து எல்லாமே அவன் கண்ட்ரோலில் இருந்தது. அதுக்கு பிறகு இப்போ இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அமெரிக்கன் கண்ட்ரோலில் வந்த பிறகு இந்த பில்டிங் வந்து அமெரிக்கனால் கட்டப்பட்ட பில்டிங். அதான் இந்த பில்டிங்கும் இந்த பில்டிங்கும் உங்களுக்கு சரியான வித்தியாசம் ஒன்று இருக்கு பாருங்க. இது வந்து இப்போ என்ன பாஸ்போர்ட் வந்து ஏதோ ரினியூ பண்ணுறதோ ஏதோ சம்மந்தமாக தான் இந்த பில்டிங் இப்போ வச்சிருக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து திருப்ப வந்து இப்போ அமெரிக்கன்ஸ் இல்லை, இப்போ திருப்ப வந்து பழைய ஸ்பெனிஷ் கால இதுக்குள்ள வந்துட்டு இப்போ இப்போ வந்து கியூபன் ஸ்பெனிஷ்லேருந்து ஸ்பெயின்லேருந்து அமெரிக்கன் மாதிரி இப்போ வந்து கியூபன் இதுக்குள்ள வந்துட்டு ஓல்ட் ஹவானால வந்துட்டு நாங்கள் பழைய ஹிஸ்ட்ரி ஒன்றை கண்டிப்பாக கதைக்காமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக பழைய ஹிஸ்ட்ரி ஒன்றை நாங்கள் கதைக்கணும். என்னென்னு சொல்லி சொன்னால் கியூபாவில் வந்து கல்வி மருத்துவம் வந்து சரியான ஒரு ஃபேமஸான இது. எப்படின்னு சொல்லி சொன்னால் கல்வி வந்து உங்களுக்கு வந்து முற்று முழுதாக வந்து இலவசம். நீங்கள் ஸ்டார்டில் இப்போ கிரேட் ஒன்னில் இருந்து உங்களுக்கு கேம்பஸ் போக மட்டும் வந்து கல்வி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இலவசம். படிக்கிறதுக்கு வந்து எந்த ஒரு காசுமே பே பண்ண தேவையில்லை, எந்த ஒரு இதுவுமே இதண்ட தேவையில்லை படிக்கிறதுக்கு. ப்ளஸ் வந்து அந்த யூனிஃபார்முக்கு தான், யூனிஃபார்முக்கு வந்து ஒரு கிரேட் ஒன்னுலேருந்து ஒரு யூனிஃபார்ம், டூக்கு ஒரு யூனிஃபார்ம், அது வந்து எல்லாத்துக்கும் யூனிஃபார்ம் வந்து அந்த ஸ்கார்ப் தான் வந்து அவன் வித்தியாசமாக இருக்குது. அதுக்கு பிறகு வந்து த்ரீக்கு பிறகு நான் நினைக்கிறேன் செவன் மட்டும் ஸ்கார்ப் வந்து ரெட்டில் இருக்கும். இப்போ ஜூனியர் ஹை ஸ்கூலுன்னு சொல்லி ஜூனியர் ஹை ஸ்கூல் வந்து கிட்டத்தட்ட பேண்ட்ஸ் வந்து டார்க் ப்ளூவும் ஷர்ட்டு வந்து ஒயிட் கலர்லேயும் இருக்கும். பேருந்து வந்து ஹை ஸ்கூலுக்கு வந்து டார்க் ப்ளூ ஜீன்ஸும் லைட் ப்ளூ ஷர்ட்டும் இருக்கும். இதான் அவைய யூனிஃபார்ம். ஃபுல்லாகவே ஃப்ரீ. அந்த யூனிஃபார்முக்கு வந்து அவையில் பே பண்ணணும். ஆனால் வந்து அதுக்கும் வந்து சரியான லெஸ் காசு தான். ஏன்டா கவர்மெண்ட் வந்து அதை கொடுக்குறபடியாக சரியான ஒரு லெஸ் காசு தான் அவையில் பே பண்ணணும். அதோட ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும். என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த கல்வி சம்மந்தம் வந்தபடியாக அந்த முக்கியமான விஷயம் என்று சொல்லணும். என்னென்னு சொல்லி சொன்னால் ஹை ஸ்கூல் முடிய வந்து கியூபாவில் வந்து கண்டிப்பாக ஆம்பளைகள் வந்து டூ இயர்ஸ் வந்து மிலிட்ரியில் வந்த ட்ரைனிங் எடுத்தோ அந்த மிலிட்ரியில் ஒரு அடிப்படை இதுகள் வந்து டூ இயர்ஸ் வந்து அவைகள் கண்டிப்பாக போயிருக்கணும். உமன் இல்லை, மென் மட்டும்தான், ஆம்பளைகள் மட்டும்தான். அந்த டூ இயர்ஸ் நீங்கள் போய் அந்த மிலிட்ரி இதை நீங்கள் முடிச்ச சொல்லி சொன்னால் தான் அதுக்கு பிறகு நீங்கள் கேம்பஸுக்கு போகலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் உண்மையில வந்து நீங்கள் அந்த கேம்பஸுக்கு போக இயலாது.
அந்த மிலிட்ரி கண்டிப்பாக முடிக்கணும். முடித்தா அந்த நல்ல ஒழுக்கங்கள் என்ன இதுன்னு சொல்லி அவைகள் கண்டிப்பாக சொல்லி தருவினோம். கியூபாவில் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எல்லாம் டூரிஸ்ட்டை நம்பி தான் எல்லாருமே வந்து பிஸ்னஸ் நடக்குன்னு சொல்லி சொல்லலாம். மற்றபடி வந்து நீங்கள் நார்மலாகவே வேறு வேறு பிஸ்னஸ்கள் இருக்குது உங்களுக்கு நான் இப்போ இதை சொல்கிறேன். ஆனால் கூடுதலாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா டூரிஸ்ட்டை நம்பி டூரிஸ்டாக்களுக்கு விற்கிற சாமான்கள் இருந்தாலும் சரி, இல்லை டூரிஸ்டில் வந்து என்ன செய்கிறன்றாலும் கூடுதலாக டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணி தான் வந்த எல்லா விஷயங்களுமே இருக்குது இங்கே கனடா இது கியூபாவில். கியூபா இங்கே நாங்கள் இருந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சொன்னால் கிராம பக்கம் மாதிரி கொஞ்சம் அமைதியாக பெரிய ஆட்கள் இல்லாமல் எல்லாம் இருந்தது. இங்கே ஹவானாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்க எல்லாம் வந்து நோம்பலாக நல்ல சனமாக்களும் நல்ல கூட்டங்களும் மற்றது வந்து ஒரே பிஸியான ஏரியா ஏரியாவாக இருக்குது தானே. உங்களை அது வந்து கோட்டை கோட்டை மாதிரி இருக்குது. யாழ்ப்பாணத்துலேயும் இப்படி ஒரு கோட்டை ஒன்று இருக்குது, மன்னர் காலத்தில் கட்டப்பட்டுன்னு கோட்டை மாதிரி. அதான் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் ஒன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பிரச்சனை சொல்லிச்சுன்னா, கியூபாவுக்கு நீங்கள் வந்தாலோ இல்லை என்னாலோ என்னென்னு சொல்லிச்சுன்னா மாட்டை மட்டும் கொன்றாங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து கியூபாவில் வந்து மாடு கொல்றதுக்கு வந்து அனுமதி இல்லையா. எப்படின்னு சொல்லிச்சுன்னா அதுக்குரிய ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து வச்சிருக்கிற ஆட்கள் தான் வந்து உண்மையில அந்த மாடை கொல்லலாமா. மற்றும்படி யாருமே இங்கே இருக்கிற ஆட்கள் கூட அந்த மாட்டை கொல்லலாம். கொண்டா வந்து கிட்டத்தட்ட டென் இயர்ஸ்லேருந்து twenty one twenty five years வந்து உங்களுக்கு வந்து சிறை தண்டனை கிடைக்குமென்று சொல்லி சொல்லினோம். அதான் வந்து சரியான இம்பார்ட்டண்டான விஷயம். மாடு வந்து நீங்கள் இப்போ அந்த அதில் ஒரு மாடு ஒன்று குறுக்க போய்கிட்டு அப்புறம் பஸ்காரன் வந்து சரியான ஸ்லோவாக அந்த மாடு அங்கால போக மட்டும் அவர் சரியான ஸ்லோவாக தான் அதில் போனார். அப்போ தான் அந்த அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாருன்னு சொல்லிச்சுன்னா மாடை வந்து கொண்டா டென் இயர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து உங்களோட சிறை தண்டனை கிடைக்குமான்னு சொல்லி முக்கியமான விஷயம் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் இங்கே வந்தால் எல்லாமே பழைய பில்டிங் தான். கூடுதலான இடங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சைட் சைடாகவே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அதுகள் வந்து செய்து கொண்டிருக்கணும். என்ன காரணம்னு சொல்லி சொன்னால் பழைய பில்டிங் வந்து ஒரு சில சில இடங்களில் சைடில் பார்த்தீங்கன்னா சாதாரண டேமேஜ் ஆக வலிக்கிட்டு எல்லாம் திருப்ப எல்லாம் செய்து நீட்டாக தான் வச்சிருக்கணும். யா நைஸ் வியூ. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த Fast and Furious அந்த கார் அந்த படம் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த பிரேசிலில் வந்து இப்படி தான் ஃபுல்லாக பில்டிங்கில் தான் இருக்கும். அப்படியே மேலே இருந்து அப்படியே கீழே இறங்கி வந்து ஃபுல்லாக இருக்கும் தெரியுமா? அந்த Fast and Furious கார் மூவியில் சூப்பராக இருக்கா. எல்லாமே ஃபுல்லாக வந்து பழைய பில்டிங்கள் தான். சில சில ரினோவேஷன்களை செய்து செய்து வச்சிருக்கிறோம். எப்படி ஸ்விம்மிங் பூல் தெரியும்.
Cheers.
Cheers. Cheers சொன்னால் அப்புறம் இந்த மற்ற நினைக்கிறேன்.
Juice cheers அடிங்க.
Cheers.
ஜூஸில் cheers அடிக்கிற முதல்ல நாங்கள் வரோம்.
கொக்கோ கோலா அதுவும் வந்து ஜீரோ சுகரில். நல்லா வந்து நாங்கள் அந்த சிட்டியெல்லாம் முடிச்சு கொண்டு இஞ்சால வந்து திருப்பியும் சிட்டி பக்கம் போக போகிறோம். ஆனால் இஞ்சால வந்து இப்போ அந்த கிளாசிக் கார் ஓடுவோம்னு சொல்லி வந்த நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்த கிளாசிக் கார் வந்து இதில் இல்லை. நாங்கள் வந்து அங்கே ஓடுற கிளாசிக் கார் வந்து சரியான வித்தியாசம். இது வந்து மேலே ஓப்பன் இல்லாமல் மட்டும் இல்லாமல் இருக்குது. சரி ஓகே, வந்து நாங்களும் ஒரு ரைடு ஒன்று போவோம், ஒன்றும் செய்யலை. அது கார் வந்து நாங்கள் கொஞ்சம் எதிர்பார்த்து வந்தது வந்து சரியான வித்தியாசமாக வந்தது, கொஞ்சம் கூட எதிர்பார்த்துட்டு நாங்கள். அதால் வந்து இப்படி வந்தபடியாக திடீரென்று கொஞ்சம் அப்செட் ஆன மாதிரி இருக்குது. ஏன்னா நாங்கள் ஹோட்டலுக்கு முன்னுக்கு வந்து ஓப்பன் ஆகி ஃபுல்லாக ஓரளவு புதுசு மாதிரி எல்லாம் மேக் பண்ணி வச்சுருந்தவங்க இங்கே வந்து பார்த்தால் அப்படி இல்லை. ஓகே, சமாளித்து போவோம் சமாளித்து போவோம். என்ன செய்கிற, வந்தாச்சு. நம்ம ஓடினா தான் நம்ம அடுத்த கட்டம் என்ன மாதிரி எனக்கு தெரியும், என்ன கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முடிய விட்ட ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று தரல அவங்களுக்கு என்ன மாதிரி என்ன. இந்த கார்களை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எல்லாம் வந்து ninety nineteen fifty eight fifty nine nineteen fifty அந்த மாடல் தான் எல்லாம் கார் வந்து இப்படி வந்து எல்லாம் வந்து நீட்டாக அந்த காலத்துல நைன்டீன் ஃபிஃப்டிண்டா almost is seventy four seventy five years eighty years. இந்த கார்களை பார்க்க இந்த கியூபாவில் வந்து கார்கள் சரியான ஃபேமஸ் ஆகி, அதாவது Fast and Furious வந்து அதில் நான் ஒரு இதில் கே குத்து மதிப்புலாம் அதில் சொன்னான். ஆனால் Fast and Furious செவன் வந்து சில சில கட்டங்கள் இங்கே தான் வந்து எடுத்திருக்கணும். என்ன தௌசண்ட் கார் ஆயிரம் காரை யூஸ் பண்ணி அந்த வீடியோவை எடுத்திருக்கணும். Fast and Furious செவன் அந்த நாங்கள் அந்த முதல்ல அந்த ஹோட்டல் பார்த்துருப்பீங்க. அந்த ஹோட்டலுக்கு கீழே உள்ள ரோட்டில் வந்து அவைல் அந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்னால் சில சில கட்டங்கள் மேக் பண்ணி எடுத்து இந்த கார்களெல்லாம் கூடுதலாக வந்து ரஷ்யான்னு சொல்லி ரஷ்யன் கார் வேண்ட மாதிரி சொல்லி நம்ம கூடுதலாக இந்த கார்கள் எல்லாமே ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மியூசிக்கள் ஹோனுகள் எல்லாமே பூட்டி அந்த வார டூரிஸ்ட் வந்து உண்மையில சரியாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும் அந்த இப்படியான கார்களில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஏனென்றால் இப்போ கனடா வழியெல்லாம் இப்படி கார்கள் இருக்குது, சில சில இதுகள்லாம் இருக்குது. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படி ஒரு கார் ஒன்று கனடாவில் பார்த்தேன். I think is more than thirty thousand dollars.
இதே மாதிரி எல்லாம் வடிவாக செய்து உள்ளே எல்லாம் ஃபுல்லாக செய்து வச்சுருப்பாங்க. More than thirty thousand dollars வந்து நான் அந்த ஒரு ப்ரைஸ் வந்து முதல் பார்த்தேன் நான் அப்போ. அதுக்கு வந்து நாங்கள் சம்மர் டைம் தான் ஓடலாம், வின்டர் டைம் ஓடலாது. இங்கே வந்தீங்கன்னா ஆல் சீசனுக்கு ஓடலாம். அந்த ட்ரிப் மாதிரி எங்களை கூட்டிக் கொண்டு வந்துட்டு இதுவும் ஒரு டூர் மாதிரி செய்து விட்டுருக்கணும். இந்த கிளாசிக் காரில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி. உண்மையில கார் கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அப்படி இப்படி இல்லாட்டியும் எங்களோட ட்ராவல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் அந்த சிட்டியை அப்படியே சுற்றி கொண்டு எல்லாம் சுற்றி பார்த்துக்கொண்டு வந்தவ உண்மையில நல்லா இருக்குது. ஏ ப்ரோ,
Porque tienes una manguera puesta para el respiro, para atrás, para, para los gases.
ஓ
O sea, aquí en la rana lleva un, un respiro que va por abajo. Desahogo.
எப்படி மேக் பண்ணி பார்த்தீங்களா இன்ஜினை எல்லாம் வந்து திருப்ப புது நினைக்கிறேன்.
Desahogo. Para ponerlo, muchachos.
இப்படி தான் இப்படி கவரில் இந்த சவலட்டுன்ற இது
Ahí muchachos, eso no hay quien lo ponga ahí.
இப்படி தான் ஃபுல்லாக வருது கூட கண்ணு. முதல்ல வந்தது இன்ஜின் இப்படி இருக்குன்னு.
Eso queda, es que Deco, yo, yo tengo un Deco Chevrolet también.
இப்போ நாங்கள் வந்த கார் அந்த அதில் நிற்கிது அந்த பச்சை பச்சை இது நிற்கிது. அந்த பச்சை போட்ட மேலே அந்த ஓப்பன் ஒன்றுமே இல்லாமல் உள்ள உள்ள இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஃபுல்லாக பிளேட்டிங். நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பிளேட் பண்ணி சில்வர்லாம் எல்லாம் பிளேட் பண்ணி வச்சுக்கிறாங்க. சும்மா மின்னு உள்ள துறைச்சோட இன்ஜினை ஃபுல்லாக மினிங் ஒன்று இருக்குது. அப்போ நான் வந்து நான் சும்மா ஒரு நார்மல் விலை தான் பெருமண்டு யோசிச்சு பார்த்து நான் அந்த பச்சை அந்த காரை வந்து சொல்கிறாங்க கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து American dollars twenty five thousand சொல்லி பெருமன்னு சொல்லி. அதே டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த காரில் வேறு அந்த ஓப்பன் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மாடலாக இருக்குது. ஆனால் சில வேளை அது இந்த பிராண்டுக்கும் ஒவ்வொரு ஒரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ் இருக்கும். அது அது ஒரு பிராண்ட், மற்றது சவலட் அப்படின்னு சொல்லி வேறு வேறு பிராண்டுகள் இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்த அந்த பிராண்ட் வந்து கிட்டத்தட்ட twenty five thousand American dollars சொல்லினோம். Not cheap. நான் இப்படி ஒரு கார் ஒன்று முதல் பார்த்தோன்னா இதை விட சூப்பராக மேக் பண்ணி நல்ல உள்ளே எல்லாம் இதாக மேக் பண்ணி வச்சுருந்தவங்க கனடாவில் தேர்ட்டி தௌசண்ட் டாலர்ஸுக்கு நாங்கள் பார்த்துறாங்க. அங்கே வந்து சம்மருக்கு மட்டும்தான் ஓடலாம். என்ன சொல்லி சொன்னால் விண்டருக்கு ஓடலாம் இந்த கார்கள். இங்கே வந்து ஃபுல் டைம் சொல்லி சொன்னால் இப்போ வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் டூரிஸ்ட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணி கிட்ஸாக்கள் எல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இனிமேல் சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கொண்டு இருக்கணும் அந்த கார்களை ட்ராவல் பண்ணுறதுக்கு. எங்களுக்கு அந்த வெளிக்காற்றை ஃபீல் பண்ணி மேலே ஓப்பனாக இருந்து அதில் ஒரு ட்ராவல் பண்ண முடியாமல் போயிட்டு ஓகே நாங்கள் பார்ப்போம். எங்களோட ஹோட்டலுக்கு முன்னுக்கும் இருக்குது அந்த காரை நாங்கள் வந்து எடுத்து அப்படி ட்ராவல் பண்ணுறோம்டா எவ்வளோ காசுன்னு பார்த்து காசு ஓகேன்னு சொன்னால் அதிலே பிறகு அவங்களுக்கு ட்ராவல் பண்ணி காட்டுறேன். ஓகே கைஸ், அவ்வளோதான் இது. நாங்கள் இதுலேருந்து வலிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போக போகிறோம்னு நினைக்கிறேன். ஓகே, கண்டினியூ பண்ணுவோம் அங்கே போயிட்டு.